வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம 8ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு. 8ஆம் நம்பரே நமக்கு ஒரு அருமையான மெத்தடு. 3 8ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்காக வரணும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்றும் c board 8ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க, இன்றைக்கும் c board 8ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க. சரிங்களா? ரெண்டு போர்டுமே நமக்கு 8ஆம் நம்பர் தான் பேசிக்காக இருந்துச்சு. சரிங்களா? வந்த நம்பரை திரும்ப நமக்கு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நம்பர் எக்ஸ்ட்ராவும் 8ஆம் நம்பர் வந்திருக்கு. பார்க்கலாம். இந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 டைமும் 8ஆம் நம்பர் தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 82, 78, 58 இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் பேஸ்டாகவே இருக்குது. அதாவது 82ங்கிறதும் 8ஆம் நம்பர் பேஸ்ட்டு, 78ங்கிறது 8ஆம் நம்பர் பேஸ்ட்டு, அதே மாதிரி 58 அப்படிங்கிறதும் நமக்கு 8ஆம் நம்பர் தான். இந்த கூட்டு எண் எல்லாமே வந்து 8ஆம் நம்பர்லேயே வரதுனால கட்டாயமாக நாளைக்கும் ஒரு 8ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது மிக மிஞ்சிய வரது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான மெத்தேடு கண்டிப்பாக நாளைக்கும் இந்த மாதிரி தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் தேதி இல்லையா? 4ஆம் தேதி காருண்யாவுடைய 687வது குழுக்கள். சரிங்களா? 687வது குழுக்கள். இதில் போன வாரம் நமக்கு ஏதாவது நம்பர் கொடுத்தாங்களா, குலுக்கியிருந்தாங்களா அப்படின்னா போன வாரம் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடி இருந்தாங்க அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்தா தான் அதுலேருந்து ஏதாவது இன்றைக்கி வின்னிங் எடுக்கிறதுக்கு சான்சஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 096ங்கிற நம்பரும் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. போன வாரம் நமக்கு 096 தான் ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். ஏன்னா இந்த நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அப்போ இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு மொதல் வாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 857ன்னு ஆடினாங்க. சரிங்களா? அது மாதிரி இப்போ 096 அப்படிங்கிற நம்பரை நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இதை கணக்கு பண்ணி தான் நம்ம நாளைக்கும் கொண்டு வரோம். நாளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் தெளிவாக எடுத்துங்க. ஏன்னா இங்கே 82ங்கும் போது உங்களுக்கு முடிவு பண்ணிக்கிங்க. 78, 58. சரிங்களா? அதாவது 82, அதே மாதிரி 78, அதே மாதிரி 58. அப்போ நமக்கு 8ஆம் நம்பர் தான் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போ 3 போர்டுலையுமே நமக்கு 8ஆம் நம்பர் வருது. அப்போ 3 டிஜிட்லேயே நமக்கு 8ஆம் நம்பர். அதாவது ரெண்டு ரெண்டாக பிரிங்களேன், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, ரெண்டு ரெண்டாக பிரிங்க. எல்லா நம்பரும் ரெண்டு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். 82, 78, 58. அப்போ நமக்கு 8ஆம் நம்பருக்கான ஆதிக்கங்கிறது மறுபடியும் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள் 71, 10, அதே மாதிரி 48. இதில் வந்து நமக்கு இந்த ஒரு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு வந்து இந்த 58லேருந்து ஏதாவது நம்பர்கள் கண்டிப்பாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி கொண்டு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏன் நாம் வந்து 4ஆம் தேதி இல்லையா? 4ஆம் தேதி வந்து காருண்யாவுடைய 678வது குழுக்கள். ஏன்னா அவங்க ட்ரா நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரமே 096ன்னு ஆடினாங்க. அப்போ அதில் 6ஆம் நம்பர் நமக்கு வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள்லாம் மறுபடியும் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எனக்கு இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு 5ஆம் நம்பர். ஏங்க திடீர்னு 8க்கு 5 வருதா அப்படின்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏன் நான் சொல்கிறேன்னா 8ஆம் நம்பர் வந்தால் நமக்கு 5ஆம் நம்பர் தான் வரும். ஏன்னா 0க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 0க்கு 8ங்கிற போது நமக்கு என்ன கொடுப்பாங்க, அதே தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம மேலேயே நம்ம சொல்லிட்டாங்களே 5க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க. 5க்கு 8ன்னு கொடுத்தாங்கன்னா அப்போ 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ 0க்கு 8னா அப்போ 8க்கு 5ங்கிறது நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம இது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது நேற்று தான் நேற்றே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக இந்த 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு. அப்போ 0க்கு 8 5க்கு 8ன்னு நமக்கு வந்துருச்சுனாலே 0க்கு 8ங்கிறது நமக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் தான். அதில் மறுக்க முடியாது இல்லையா? ஏற்ற நேற்று நம்ம சொன்னோம் இப்படி தான் வர வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதான் வந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அதே தான் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அதான் கொடுக்குறோம் 687ங்க. இந்த 687ல் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வேறு கொடுத்தாங்க. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 737ன்னு கொடுத்துருக்காங்க. டபுள் நம்பர் சரிங்களா? டபுள் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி நமக்கு டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. மேபி ஒருவேளை நாளைக்கு இது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் இன்றைக்கி வந்து மறுபடியும் உங்களுக்கு 8க்கு 5 3 8ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும். சரிங்களா? ஏன் 5ஆம் நம்பர் வரணும்? அது பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம், பெண்டிங் நம்பராக கூட இருக்குது. பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் கொஞ்சம் ஆர்டருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா 9ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 9ஆம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதுவும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இது வந்து 5ஆம் நம்பர் எந்த அளவுக்கு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்கோ அதே மாதிரி 9ஆம் நம்பர் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஏன் பெண்டிங்கில் இருக்குது? அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 9ன்னு வருங்களா? கண்டிப்பாக வரும். ஏன்னா 8க்கு 4ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சுனாலே நமக்கு இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி 8ஆம் நம்பர் வந்தால் ஒரு வேளை 9ஆம் நம்பர் நாளைக்கு வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒன்று அடித்தா ஒன்று பெரிய நம்பருக்கு மேலே அடிக்கணும், இல்லைன்னா சின்ன நம்பருக்கு தான் கொண்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு இந்த 8 அதான் 2 8ஆம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? நமக்கு 8 8 5 8ன்னு வந்திருக்கு. அப்போ நமக்கு இந்த 8ஆம் நம்பரை மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணாலே நாளைக்கான வின்னிங்கிறது நமக்கு உறுதியாக இருக்குது இல்லையா? நம்ம அதான் சொல்கிறோம், 8ஆம் நம்பரை மட்டுமே, அதாவது நம்ம வந்து 3 நம்பருக்கு நம்பர் எடுக்க வேண்டியது, 2 நம்பருக்கு எடுத்தால் போதும். 5ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருக்கு எடுத்தால் போதும். நமக்கு நாளைக்கான ஒரு வின்னிங்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 2 நம்பர் வேணுங்கிறவங்க ஒரு நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது கண்ணுக்கு முன்னாடி. 8ஆம் நம்பர் நாளைக்கு ரிட்டர்ன் வரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தான் சொல்லலாம் 82 72 82 78 58. அப்போ 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கூடிக்கிட்டே போகுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு 5க்கு 3 வருமா அப்படின்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கு தான் 3ஆம் நம்பர் வரும். ஏன்னா எப்போ உங்களுக்கு 0க்கு 8 அப்படின்னு நம்பர் வந்துருச்சோ, அப்போ 0க்கு 8னா 5க்கு 3ங்கிறதும் இங்கே சாத்தியமான நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பிரதானமாக இடம் பிடிக்கும்போது நமக்கு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து சொல்ல மாதிரி பார்த்தா எனக்கு நாளைக்கு 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் சேர்ந்தே வர மாதிரி இருக்கா அப்படின்னா ஆமாம், நாளைக்கு அப்படி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வந்துடும். நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கு தான் அதிகமான போட்டி நாளைக்கும் இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கணக்குன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்னால வருது. ஆனால் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி பெண்டிங் இல்லை, ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 28 நாளாக சி போர்டு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதை தாண்டி அதுக்கான வாய்ப்புகள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை தான் நம்ம கொண்டு வரோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்? 1ஆம் நம்பரும் நமக்கு அதே கதை தான், 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு ஒரு போர்டாவது எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஏன்னா நாளைக்கு நீங்கள் இதுவே எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு அதிகமாக 1ஆம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு தான் 1ஆம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆனாலுமே நமக்கு 1ஆம் நம்பருக்குங்கிற வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு 8க்கு 1ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. இல்லைங்க எனக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் சொல்லி எனக்கு 2 நம்பருக்குள்ளே வின்னிங் வேணுங்க அப்படின்னா 8 1மே நாளைக்கு பிரதானமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்களேன். 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் நாளைக்கு பிரதான ஒரு நம்பர்களை இடம் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங் இன்றைக்கி எதிர்பார்த்தோம் வரல. இப்போ நாளைக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரணும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3 போர்டு வச்சுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு போர்டில் 8ஆம் நம்பர் வரணும். அப்போ நாளைக்கு 1ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம் இல்லையா? இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அது போக ப்ளஸ்ஸு 8ஆம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதாவது 5ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது வந்து டேரெக்டாக எப்பயுமே வர இந்த ஆல்டர்னேட் நம்பர். ஆனால் அதை தாண்டி இதோடைய பவர் என்னன்னு கேட்டால் 3ஆம் நம்பர் தான். அப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாமா? 8 1 3 அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங் நம்பர் நாளைக்கு ஷூராக இருக்கும். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் 8க்கு 7ன்னு நடலாம், ஒன்று தெரிஞ்சுக்கங்க. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதே சேம் நம்பர் தான், 8க்கு 6 8க்கு 7 இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் வரணும். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் ஏன் நம்ம 7 நம்பர் கொடுக்குறோன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 737 கவனமாக பார்த்துங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டில் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு சர்வசாதாரணமாக நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம சொல்ல வேண்டிய அந்த விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டேன். 8 1 3ங்கிற நம்பரை நாளைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இது போக வேறு ஏதாவது டவுட்டில் உங்களுக்கு நம்பர் இருக்கான்னா எனக்கு 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் டவுட்டில் இருக்குது. மெயின் 5ஆம் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இந்த 3 நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்துடும். என்ன நம்பருங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்குள்ளே உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி சுற்றினாலும் இந்த நம்பர் இல்லாமல் நாளைக்கு வின்னிங் ரிசல்ட்டு வெளியில் வராது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுத்தா ஷூராக கொடுத்துருப்போம். சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.